Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐநாவின் பரிந்துரைகளின்படி செயற்பட வேண்டும் இலங்கை, இணை அனுசரணை நாடுகள் இறுக்கம், அனுரரசின் முயற்சிக்கும் வரவேற்பு. இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் முழுமையான நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெற்றதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கடந்த கால பரிந்துரைகளை நிறைவேற்றும் வகையிலும் அமைய வேண்டும் என்று இணை அனுசரணை நாடுகள் அறிவுறுத்தியுள்ளன. இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பான பரிந்துரைகளுக்கு பிரிட்டன், வட அயர்லாந்து, கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ, வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் இணை அனுசரணை வழங்கியிருந்தன. அந்த நாடுகள் விடுத்துள்ள கூட்டறிக்கையில் உள்ளதாவது, இலங்கையில் கடந்த வருடம் தேர்தல்கள் அமைதியான முறையில் இடம்பெற்றதையும் அமைதியான ஆட்சி மாற்றத்தையும் நாங்கள் வரவேற்கின்றோம். புதிய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்று நான்கு மாதங்களே ஆகின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இலங்கை இந்த மாற்றத்தை பயன்படுத்தி தான் எதிர்கொண்டுள்ள சவால்களுக்கு தீர்வை காண்பதற்கு முயல வேண்டும் என நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். நல்லிணக்க விடயங்களில் அர்த்தபூர்வமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது குறித்த அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பையும், நிலங்களை மீள கையளிப்பது, வீதி தடைகளை அகற்றுவது, வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவுகூர அனுமதிப்பது ஆகிய நடவடிக்கைகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம். அத்துடன் இலங்கையின் அரசியலமைப்பின் அடிப்படையில் அதிகாரங்களை பகிர்வதற்கான ஆட்சி முறை சீர்திருத்தங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பையும் நாங்கள் வரவேற்கின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை மாற்றீடு செய்வது குறித்த தனது நோக்கத்தை அரசாங்கம் வெளியிட்டுள்ளதை நாங்கள் கருத்தில் கொண்டுள்ளோம். புதிய சட்டம் சர்வதேச தராதரங்களுக்கு ஏற்ற விதத்தில் காணப்பட வேண்டும் என நாங்கள் மீள வலியுறுத்துகின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என நாங்கள் அறிவுறுத்துகின்றோம். ஊழல் ஒழிப்பு மற்றும் மனித உரிமை விவகாரங்களில் முன்னேற்றத்தை காண்பதற்கு அரசாங்கம் முயல வேண்டும். இந்த தருணத்தில் மேற்கொள்ளப்படும் முழுமையான நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெற்றதாக அமைய வேண்டும். அத்தோடு அவை கடந்த கால பரிந்துரைகளின் மேல் கட்டியெழுப்பப்பட்டதாக சர்வதேச தராதரத்தினை பூர்த்தி செய்வதாக காணப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சங்கு கூட்டணியோடு இணைய தயாரில்லை, தமிழரசின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் பதில். தமிழ் கட்சிகள் பல சேர்ந்து அமைத்துள்ள புதிய கூட்டணியில் இணைவதற்கு தயாரில்லை என்று தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட்ட கட்சிகளை மீண்டும் இணைந்து செயற்பட வருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அழைப்பு விடுத்திருந்தார். இது தொடர்பில் அவரால் அனுப்பப்பட்ட கடிதத்துக்கு பதில் கடிதம் அனுப்பிய சித்தார்த்தன், தமிழரசு கட்சியினர் விரும்பினால் தமிழ் கட்சிகள் பல சேர்ந்து அமைத்துள்ள புதிய கூட்டணியில் இணையலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்தே தமிழ் கட்சிகளின் புதிய கூட்டில் தமிழரசு கட்சி இணையாது என்று நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் வைத்து இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தமிழரசு கட்சியோடு டெலோ, புலட், இபிஆர்எல்எஃப் ஆகிய மூன்று கட்சிகளுமாக நான்கு கட்சிகள் இணைந்து கூட்டமைப்பாக செயற்பட்டிருந்தோம். ஆனால் கடந்த உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்தில் தனித்தனியாக போட்டியிட்டு கூட்டாக செயற்படுவதென தமிழரசு கட்சி தீர்மானித்திருந்தது. ஆனால் அதனை தவறாக சித்தரித்து தமிழரசு தனிவழி என்றவாறாக பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு கூட்டமைப்பிலிருந்து கட்சிகள் வெளியேறியிருந்தன. நாங்கள் கூட்டமைப்பை உடைக்க வேண்டும் என நினைக்கவில்லை. இப்போது கூட முன்னரை போல மீளவும் கூட்டமைப்பாக ஒன்று சேர்ந்து இயங்குவதற்கான அழைப்பையே விடுத்திருக்கின்றோம். அந்த முயற்சியின் தொடராக கூட்டமைப்பில் இருந்த கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தேன். கட்சிகளின் தலைவர்களை நான் சந்தித்த போது சாதகமாக பரிசீலிப்பதாக சொன்னவர்கள் மறுநாளே தாங்கள் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கியிருக்கின்றனர். இப்படி ஒரு திட்டம் அவர்களிடம் இருக்கின்றது என்றால் அதனை நேரடியாகவே எங்களிடத்தே சொல்லியிருக்கலாம். அதை விடுத்து ஏமாற்று வித்தியை காட்டியமையே எமக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நாங்கள் அவர்களின் புதிய கூட்டணியை எதிர்க்கவில்லை, அது அவர்களின் உரிமை. ஆனால் அவர்களின் செயற்பாடு எமக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாம் ஒரு கூட்டணியை அமைத்துள்ளதாகவும் எங்களது கட்சியின் மத்திய குழுவோடு பேசிவிட்டு வருமாறும் புலட் தலைவர் சித்தார்த்தன் என கடிதம் அனுப்பியுள்ளார். அவ்வாறு அவர் கூறுவதில் என்ன அர்த்தம் உள்ளது? நாங்கள் ஒன்றும் சில்லறை கட்சி அல்ல, எம்மை யாரும் மலினப்படுத்தக்கூடாது. ஈழத் தமிழினத்துக்காக நாங்கள் மீளவும் கூட்டமைப்பாக இயங்குவோம் வாருங்கள் என்றே இணக்கத்தின் அடிப்படையில் அழைப்பு விடுத்தோம். அதை விடுத்து உங்களது கூட்டணியுடன் நாங்கள் வரப்போவதாக சொல்லவில்லை. இந்த விவகாரத்தில் மிகவும் அப்பாவித்தனமாக நாங்கள் இருந்துவிட்டோமோ என்று எண்ண தோன்றுகின்றது. ஆனால் நாங்கள் இப்போதும் கூட கூறுகின்றோம், கூட்டமைப்பிலிருந்து செயற்பட்டவர்கள் மீளவும் கூட்டமைப்புக்கு வருவதற்கான கதவுகள் திறந்தே உள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொருளாதார பின்னடைவு சரி செய்துள்ளது இலங்கை, நாணய நிதியம் பாராட்டு. பொருளாதார பின்னடைவு நிலையை இலங்கை ஓரளவு சரி செய்துள்ளது என்று சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணயத்தின் இலங்கைக்கான மூத்த தலைவர் பீட்டர் ப்ரூவர் இலங்கையின் பொருளாதார நிலை தொடர்பில் தெரிவித்துள்ளதாவது, இலங்கைக்கான நிதியுதவியின் மூன்றாம் கட்ட மதிப்பீட்டு பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் இலங்கையின் நிதியிருப்பு பொருளாதார மேம்பாடும் அதிகரித்துள்ளன. இலங்கையின் செயற்திட்டங்களும் பொருளாதார மீள் வருகைக்கான முயற்சிகளும் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவை. கடந்த ஐந்து வருடங்களில் இழந்த தனது வருமானத்தில் நாற்பது வீதமானவற்றை இலங்கை மீட்டெடுத்துள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் ஏற்றம் வெளிப்படையாக தெரிகின்றது. இந்த வளர்ச்சியை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய முன்னெடுப்புகளையும் இலங்கை மேற்கொண்டுள்ளது. இது வரவேற்கப்பட வேண்டிய விடயமாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அடிப்படைவாத குழு உன்னிப்பாக கண்காணிப்பு. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு தலை தூக்கும் இஸ்லாமிய அடிப்படைவாத குழுவை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. கிழக்கில் கல்முனை பகுதியில் முஸ்லீம் அடிப்படைவாத குழு ஒன்று தோற்றம் பெற்றுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஏற்கனவே தெரிவித்த கருத்து தொடர்பில் அமைச்சர் நலிந்தவிடம் கேட்கப்பட்டது. இதன்போது அமைச்சர் நலிந்த தெரிவித்துள்ளதாவது, கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்ட அடிப்படைவாத குழு ஒன்று தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளது. அது தொடர்பில் புலனாய்வு பிரிவினரும் பாதுகாப்பு பிரிவினரும் அவதானம் செலுத்தியுள்ளனர். அந்த குழு நெருக்கமாக கண்காணிக்கப்படுகின்றது. அதன் செயற்பாடுகள் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினர் மிகவும் எச்சரிக்கையுடன் உள்ளனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, படை குறைப்பு தீர்மானம் அரசியல் நோக்கானதல்ல, அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. முப்படைகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் அரசியல் நலன் கருதிய தீர்மானம் அல்ல என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் படை குறைப்பு செய்யப்படவுள்ள எண்ணிக்கை தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என எதிரணி உறுப்பினர்கள் கூறுகின்றனர் என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அமைச்சர் தெரிவித்துள்ளதாவது, இராணுவத்தின் தொழில்சார் தன்மை மேம்படுத்தப்படும் என்றுதான் ஜனாதிபதி கூறியுள்ளார். பாதுகாப்பு நிபுணர்களின் ஆலோசனைக்கு அமைய அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு பிறகு செயற்படுத்தப்படும் திட்டத்தை ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். படைகளில் உள்ள ஆட்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டாலும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட விடயங்களில் இராணுவம் வலுப்படுத்தப்படும். அதற்காகவே பாதுகாப்பு அமைச்சுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழிக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள். மனித சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ள அரியாலை செம்மணி புதைகுழியில் போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்கள் இணைந்த கூட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என சட்டத்தரணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளருமான சுகாஸ் தெரிவித்துள்ளார். இந்த மனித புதைகுழி தொடர்பான கலந்தாய்வு யாழ்ப்பாண மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த கலந்தாய்வில் முறைப்பாட்டாளர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்னம் சுகாசும் காணாமல் ஆக்கப்பட்டோரது சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி தற்பரனும் ஆஜராகியிருந்தனர். இதன்போதே எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்ட பகுதிக்கு போலீஸ் பாதுகாப்பும் அதற்கு மேலதிகமாக சம்பந்தப்பட்ட மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்களை கொண்ட குழுவின் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்மை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை நீதவானால் ஏற்கப்பட்டதுடன் சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் ஐந்து உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப இலங்கைக்கு இதுவே சரியான தருணம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் தெரிவிப்பு. பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தி நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப இலங்கைக்கு இதுவே சரியான தருணம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் நேற்று முன்தினம் இலங்கை நேரப்படி பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆரம்பமான அமர்வில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதில் அடையாளப்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் அதன் சமகால நிலவரம் தொடர்பான ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க்கின் வாய்மூல அறிக்கை பேரவைத் தலைவரால் வாசிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் இலங்கையில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் பரந்துபட்ட மக்கள் ஆணையை பெற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறியதாகவும், புதிதாக தெரிவான பாராளுமன்றத்தில் ஆற்றிய கொள்கை பிரகடன உரையில் நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் பிரிவினைகளை களைந்து இனங்களுக்கிடையில் தேசிய ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்பதை இலக்காக கொண்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்ற தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரச நிறுவனங்களை மறுசீரமைக்க வேண்டும், ஐஎம்எஃப் தெரிவிப்பு. வரி செலுத்துவோருக்கு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தாத வகையில் இந்த நாட்டில் உள்ள அரச நிறுவனங்கள் மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய சர்வதேச நாணயத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் பிரதி பிரதானி இதனை குறிப்பிட்டுள்ளார். மறுசீரமைப்பின் போது வரி செலுத்துவோரை பாதிக்காத வகையில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களை விவேகத்துடன் நிர்வகிப்பது முக்கியம் என்றும் அவர் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூல வாக்களிப்பு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு வரை விண்ணப்பங்கள் ஏற்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூல வாக்குப்பதிவுக்கான விண்ணப்பங்கள் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் முன்னூற்றி முப்பத்தி ஆறு பிரதேச சபைகளுக்கான தேர்தலுக்கு அஞ்சல் வாக்களிக்க தகமை பெற்றுள்ளவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலப்பகுதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணியாகும். எவ்விதத்திலும் இத்தேதி நீடிக்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செயற்படுத்த முடியாத வாக்குறுதிகளை வழங்கி ஆளும் தரப்பு பொய்யராகிவிட்டது, நாமல் ராஜபக்ச எம்பி தெரிவிப்பு. தேர்தல் காலங்களில் செயற்படுத்த முடியாத வாக்குறுதிகளை வழங்கி இன்று ஆளும் தரப்பில் உள்ள நூற்றி ஐம்பத்தொன்பது உறுப்பினர்களும் பொய்யர்களாகிவிட்டார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், எல்லா அரசாங்கங்களும் தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கி அதிகாரத்துக்கு வந்த பின்னரே அவற்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் சிந்திப்பதாக சுட்டிக்காட்டிய நாமல் ராஜபக்ச இதற்கு சிறந்த உதாரணம் தற்போதைய அரசாங்கம் ஆகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். செய்ய முடியாத அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் மக்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு அவற்றை நிறைவேற்றுவதில்லை. செய்ய முடியாத ஒன்றை செய்யப்போவதால் எதிர்பார்த்திராத பல பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. நூற்றி ஐம்பத்தொன்பது பேரும் தமக்கு அதிகாரம் உள்ளதென கூறிக்கொண்டு யாருக்கும் செவி சாய்க்காமல் தீர்மானங்கள் எடுப்பதாக நாமல் எம்பி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தமிழின அழிப்பிற்கு நீதி கேட்டு ஐநா முன்றலில் கவன ஈர்ப்பு. தமிழின அழிப்பிற்கு நீதி கேட்டு ஐநா முன்றலில் நடைபெற்ற கவனஈர்ப்பு போராட்டமானது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை பேரெழுச்சியுடன் நடைபெற்றது. இப்போராட்டமானது ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு நடத்தி வரும் தமிழின அழிப்பிற்கு அனைத்துலக நீதி கோரியும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழீழம் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஐரோப்பா வாழ் தமிழ் மக்களின் ஒன்றிணைவுடன் உணர்வெழுச்சியோடு நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் அமைந்திருக்கும் ஈகை பேரொளி முருகதாசன் திடலில் நூற்றுக்கணக்கானோர் இணைந்து தமிழீழ தேசிய கொடிகளையும் பதாகைகளையும் தாங்கியவாறு ஐநா வளாகம் அதிர ஒலிகளை எழுப்பியது வேற்றினத்தவரின் அதிக கவனத்தையும் ஈர்த்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி விகாரை விவகாரம் இனவாதத்தை தூண்டும் காணி விடுவிக்கப்படாது, மொத்தமாக கைவிரித்தது அனுர அரசு. வடமாகாணத்தில் ஏதாவது ஒரு காணியை விடுவிப்பதன் ஊடாகவோ அல்லது ஏதாவது ஒரு காணியில் நிர்மாண பணிகளை மேற்கொள்வதன் ஊடாகவோ நாட்டில் மீண்டும் இனவாதமும் மதவாதமும் தலைதூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இவ்வாறு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வலிகாமம் வடக்கு தையிட்டி விகாரை காணி தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, இந்த பகுதியில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் அந்த மக்களின் காணியை விடுவிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்டார். அந்த பணிகள் முறையாக இடம்பெறும். அதேபோன்று அங்கு ஏதாவது ஒரு காணியை விடுவிப்பதன் ஊடாகவோ அல்லது ஏதாவது ஒரு காணியில் நிர்மாண பணிகளை மேற்கொள்வதன் ஊடாகவோ நாட்டில் மீண்டும் இனவாதமும் மதவாதமும் தலைதூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இனங்களுக்கிடையே சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு பெரும்பான்மையான மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். இதன் அடிப்படையிலேயே இந்த முறை பாதீட்டில் அதிக தொகை வடக்குக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் விசேட கவனமும் செலுத்தப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் மதவாதத்தையும் இனவாதத்தையும் உருவாக்க இடமளிக்காமல் அனைவரும் இலங்கையர்கள் என்ற வகையில் செயற்படுவதே எமது இலக்காகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சாட்சியங்கள் சேகரிக்கும் ஐநா பொறிமுறை நிராகரித்ததனூடாக யுத்த குற்றங்களை மூடிமறைக்க பெரும் முயற்சி.
போரில் என்ன நடந்தது என்பதை அறிவதில் அரசுக்கு ஆர்வமில்லை. நீக்குவோம் என்ற பிடிஏ சட்டத்திற்கு மாற்றீட்டு சட்டத்தை தேடுகிறது. மிக மோசமாக நடந்து கொள்ளும் அனுர அரசு, சுமந்திரன் அதிருப்தி. இலங்கையில் போர்க்காலத்தில் இடம்பெற்ற சட்டவிரோத செயற்பாடுகள், மனித உரிமை மீறல்கள், சர்வதேச சட்டங்களை மீறியமை சம்பந்தமான சாட்சியங்களை சேகரிப்பதற்கான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் பொறிமுறையை நிராகரிப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உண்மைகளை மூடி மறைக்க வேண்டும் என்ற தோரணையிலேயே தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நேற்று செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் தற்பொழுது ஜெனீவாவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இக்கூட்டத்தொடரில் ஆரம்பத்தில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உரையொன்றினை ஆற்றியிருந்தார்.